கருப்பசாமி கிராமங்களில் காவல் தெய்வமாக இருக்கின்றார். பக்தர்களின் நம்பிக்கையாகவும் மக்களின் பயத்தினை போக்கும் தெய்வமாகவும் இருந்து வருகிறார். கருப்பசாமியுடைய கதை மற்றும் மர்மங்கள், சிறப்பு வழிபாடு குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். கருப்பசாமி தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் தெய்வமாக வழங்கப்படுகிறார். பக்தரின் நியாயத்தை காக்கவும் சமுதாய நீதியை நிலைநிறுத்தவும் தீய சக்தியினை வேட்டையாடும் வீரனாகவும் இருந்து வருகிறார். ஒரு கிராமத்தில் கிராம மக்கள் துன்பத்தில் திண்டாடி கொண்டிருந்தனர். அப்போது காவல் தெய்வமாக இருந்த கருப்பசாமி அவர்களின் துன்பத்தை விலக்கி வெளிச்சத்தினை கொண்டு வந்தார். கருப்பசாமிக்கு ஆடு, கோழி, பன்றி என்ற முப்பூசிகளுடன் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. கருப்பசாமிக்கும் மக்களுக்கும் இன்னும் விரிவான வழிபாடு முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அவருக்கு சிகப்பு அல்லது கருப்பு நிற ஆடைகளும் பல அர்ச்சனைகளும் மற்றும் நேர்த்திக் கடனையும் அவர் மேல் செலுத்துகின்றனர். இந்த வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்து வருகின்றனர். மேலும் கருப்பசாமிக்கு துளசி மாலை, அருவா மற்றும் வெள்ளை குதிரையில் இருக்கும் தோற்றத்துடன் காணப்படுகிறார். கருப்பசாமியினை மக்கள் பக்தியுடனும் பயத்துடனும் தனது காவல் தெய்வமாக வழங்குகின்றனர். கருப்பசாமியினை மக்கள் பயபக்தியுடனும் தனது காவல் தெய்வமாக வழிபடுகின்றனர். வால்மீகி முனிவரின் குடிலில் சீதை தங்கியிருந்து லவனை பெற்றெடுத்தாள். ஒரு நாள் சீதை தண்ணீர் எடுக்க செல்லும்போது வால்மீகி முனிவரிடம் லவனை பார்த்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு சென்றாள். திரும்பி வந்து குழந்தை லவனை தூக்கி கொண்டு வால்மீகியின் பர்ணசாலைக்கு வெளியே வந்து உணவு ஊட்டி கொண்டிருந்தாள். இதை வால்மீகி முனிவர் அறியவில்லை. திடீரென பார்க்கும்போது குழந்தை அங்கு இல்லை என்பதால் உணர்ந்த வால்மீகி முனிவர் குழந்தையை காணவில்லை என்றால் சீதை எங்கு தன்னை சபித்து விடுவாளோ என எண்ணி தனது தவ வலிமையை உருவேற்றி கீழே கிடந்த தார்ப்பை புற்களை கொண்டு லவனைப் போலவே ஒரு குழந்தையை உருவாக்கினார். அந்த குழந்தையின் பெயர்தான் குஷன். ஆக லவன் குசன் என இரு பிள்ளைகள் ஸ்ரீராமருக்கு. ராமர் ஒரு நாள் காட்டுக்கு வந்து சீதையை இரண்டில் எது நம் குழந்தை என்று கேட்டார். உடனே தீக்குளித்த சீதை தன் குழந்தையுடன் அதையே செய்ய சொன்னாள். லவன் பிழைத்து வர குசன் மற்றும் யாகத்தீயில் கருகினான். ஸ்ரீராமை மீண்டும் உயிர் தந்து குசனை காக்க தீயில் கருகியதால் கருப்பா என அழைத்தாராம். அன்று முதல் அவர் கருப்பண்ண சாமியானார் என ஒரு கதை கூறப்படுகிறது. கருப்பசாமி அவர்கள் அமர்ந்த இடத்திற்கேற்ப போல் பல நாமங்களில் அழைக்கப்படுகிறார். சங்கிலி கருப்பு, கருப்பண்ண சுவாமி, வேட்ட கருப்பு, 18ஆம் படியன், சின்ன கருப்பு, பெரிய கருப்பு மற்றும் மீனமலை கருப்பசாமி, நொண்டி கருப்பசாமி, முன்னோடை கருப்பசாமி, ஒண்டி கருப்பசாமி என விதமான பெயர்களில் தமிழக கிராமங்களின் மக்களின் கருப்பசாமியை வழிபடுகின்றனர்.